Please subscribe Sadhguru Sai Creations.
தூதுவளை மூலிகையை நம்ம கற்ப முறைப்படி சாப்பிட்டுட்டு வந்தால் கப நோய்கள் அத்தனையுமே குணமாகும். சாதாரணமாக ஏற்படக்கூடிய சளி, இருமல், காய்ச்சல்லேருந்து வீசிங், ரொம்ப நாளாக வீசிங் இருக்கும். இந்த காச நோயில் இருக்கக்கூடிய அந்த கிருமிகளை, அந்த பாக்டீரியாவை வந்து அழிப்பதற்கு மிக சிறந்த ஒரு மூலிகை அப்படின்னு பார்த்தோம்னா கண் சம்பந்தப்பட்ட நோய்கள் இருக்கிறவங்க எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் உடலில் நரம்புகள் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு, ஆண்களுக்கு வந்து எரெக்ஷன் தொடர்பான விருப்பத்தன்மை தொடர்பான பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்களுக்கு எல்லாமே இந்த நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு எல்லாமே இந்த பல வருடங்களாக நமக்கு குணமாகாமல் நுரையீரல் பிரச்சனைகள் இருக்கும் பட்சத்தில் நம்ம என்ன பண்ணலாம்னா தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் நம்ம சாப்பிட்டுட்டே வந்தோம்னா உடலில் ஏற்படக்கூடிய கபம் தொடர்பாக ஏற்படக்கூடிய பல நோய்கள் இதில் வந்து குணமாகுதுன்னு சொல்லலாம். sadhguru sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். கற்ப மூலிகைகள் அப்படின்னு நிறைய கற்ப மூலிகைகள் இருக்குது. அதில் முக்கியமானது அப்படின்னு பார்த்தோம்னா தூதுவளை. தூதுவளை அப்படின்னு சோலானம் ட்ரைலோபேட்டம் அப்படின்றது இதோட பொட்டானிக்கல் நேம். தூதுவளை மூலிகையை நம்ம கற்ப முறைப்படி சாப்பிட்டுட்டு வந்தால் கப நோய்கள் அத்தனையுமே குணமாகும். கப நோய்களையும் தாண்டி பல பிரச்சனைகளுக்கு, நம்ம உடலில் முக்கியமான பல பிரச்சனைகளுக்கு தீர்வாக இருக்கக்கூடியது இந்த தூதுவளை அப்படின்ற மூலிகையை சொல்லலாம். தூதுவளையை நம்ம கீரையாக தான் நம்ம சமைத்து சாப்பிட்டுட்டு வருவோம். தூதுவளைன்னு சொல்லும்பொழுது பொதுவாகவே இதுக்கு வெப்ப வீரியமும் கார்ப்புத்தன்மையும் இருக்கக்கூடியது. வெப்ப வீரியம் இருக்கக்கூடிய மூலிகை எல்லாமே என்னன்னா நம்ம உடல்ல இருக்கக்கூடிய கபத்தை வந்து வெளியேற்றக்கூடியதுன்னு சொல்லலாம். கபத்தை வெளியேற்றுவதற்கு இந்த தூதுவளை மூலிகை ரொம்ப ரொம்ப சிறந்தது. ரொம்ப எளிமையாகவும் இது நமக்கு கிடைக்கும். கீரை மாதிரியும் இதை நம்ம சமைச்சு சாப்பிட்டுட்டு வரலாம். பொதுவாக இந்த தூதுவளை கற்பம் யாரெல்லாம் எடுக்கலாம், இதை எப்படி செய்யறது அப்படின்றதும் நான் சொல்றேன். இந்த தூதுவளை கற்பம் அப்படின்னு சொல்லும்பொழுது நம்ம உடலை சாதாரணமாக ஏற்படக்கூடிய சளி, இருமல், காய்ச்சல்லேருந்து வீசிங், ரொம்ப நாளாக வீசிங் இருக்கும். சிலருக்கு வந்து டஸ்ட் அலர்ஜி இருக்கும். டஸ்ட்டில் போனாலே, கொஞ்சம் வெளியில் போகிறேன், லைட்டாக டஸ்ட்டு வந்துச்சு, உடனே தும்மல் வந்துச்சு, அவ்வளோதாங்க. தலைபாரம் ஏற்பட்டுச்சு, கண் எரிச்சல் இருக்குது, மூக்குலேருந்து தண்ணியாக கொட்டுது, இது எல்லாமே சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனை ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கிறவங்க. அதுக்கப்புறம் அலர்ஜி இருக்கும், அலர்ஜிக் ரைனட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதாவது இந்த மாதிரி டஸ்ட் அலர்ஜியோ இல்லை ஃபுட்டு நம்ம வந்து காய்கறிகள் ஏதாவது மாற்றி சாப்பிட்டோம் அப்படின்னா இதற்கு ஏற்ற மாதிரியும் நமக்கு வந்து உடனே என்ன ஆகுதுன்னா தலையில் வந்து பிரச்சனை ஏற்பட்டு தலை நீர் கோத்துக்குச்சு, இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து ஏற்படுது.
இதற்கு அடுத்து வந்து பார்த்தோம்னா தொடர்ந்து இருக்கக்கூடிய நிமோனியா, டியூபர்குலோசிஸ், காச நோய் அப்படின்னு சொல்கிறோம். இந்த காச நோயில் இருக்கக்கூடிய அந்த கிருமிகளை, அந்த பாக்டீரியாவை வந்து அழிப்பதற்கு மிக சிறந்த ஒரு மூலிகை அப்படின்னு பார்த்தோம்னா இந்த தூதுவளை தான். இந்த தூதுவளை கற்பம் எப்படி செய்யலாம், யாரெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்றதும் பார்க்கலாம். பொதுவாக இந்த தூதுவளை கற்பம் யாருக்கெல்லாம் பயன்படும் அப்படின்னு பார்த்தோம்னா நீண்ட நாட்களாக கபநோயால் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு, கண் சம்பந்தப்பட்ட நோய்கள் இருக்கிறவங்க எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் உடல்ல நரம்புகள் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு, நரம்புகள் பாதிப்பு அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய பேருக்கு கை கால்களில் நடுக்கம் இருக்கும். அதுக்கப்புறம் பேசும்போதே திணறி பேசுறது, இது வந்து பார்க்கின்சன் disease மாதிரியோ இல்லை பக்கவாதம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தலையில் ஏதாவது அடிபட்டு அது மூலிமா சர்ஜரி பண்ணி அதுக்கப்புறம் நமக்கு வந்து ஸ்பீச் வந்து பாதிக்கப்படுது, இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு, ஆண்களுக்கு வந்து எரெக்ஷன் தொடர்பான விரைப்புத்தன்மை தொடர்பான பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்களுக்கு எல்லாமே இந்த நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு எல்லாமே இந்த தூதுவளை ரொம்ப சிறந்தது. இந்த தூதுவளை கற்பம் எப்படி பயன்படுத்தலாம்னா ஒரு நாளைக்கு ஒரு இரண்டு கைப்பிடி அளவு தூதுவளை எடுத்துக்கணும். இதில் வந்து ஒரு நான்குலேருந்து ஐந்து சின்ன வெங்காயம் எடுத்துக்கணும். ஒரு பத்து பதினைந்து மிளகு எடுத்துக்கணும். இது மூணுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் வந்து எப்படி நம்ம செய்ய போகிறோம்னா கொஞ்சம் நெய் விட்டுக்கணும். நெய்யில் வந்து சீரகம் போட்டு சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கிட்டே வரணும். இதில் அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த தூதுவளையை சேர்க்க போகிறோம். மிளகும் சேர்த்து அதுக்கப்புறம் தூதுவளையை சேர்க்க போகிறோம். ஸோ இதை நல்லா வதக்கி எடுத்து வச்சிடணும். இதை கொஞ்சமாக லேசாக உப்பு, இந்துப்பு சேர்த்து எடுத்து வச்சுட்டு இதை தினமும் நம்ம சாப்பிட்டுட்டு வரணும். எத்தனை நாட்கள் இந்த தூதுவளை கற்பத்தை தினமும் நாற்பத்தி எட்டு நாட்கள் நம்ம தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நம்ம உடலில் நடக்கக்கூடிய மாற்றங்கள் நிறைய மாற்றங்கள் வந்து நடக்கும். முக்கியமாக கபம் தொடர்பான நோய்கள் இருக்குது, சைனசைட்டிஸ், நேசல் பாலிப் இருக்குன்னு சொல்லுவாங்க. நேசல் பாலிப் அப்படின்னா நம்ம மூக்கில் வந்து ஏதாவது ஒரு சைடு வந்து சதையோட வளர்ச்சி வந்து வந் வந்திருக்கும். அதனால் வந்து அந்த சுவாசிக்கும் போது நேசல் பிளாக்கேஜ் ஒரு தடைபடுறதுனால நமக்கு மூச்சு வந்து எளிமையாக விட முடியாத மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி கபம் தொடர்பான நோய்கள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த தூதுவளை கற்பம் ரொம்ப சிறந்தது. தூதுவளை, மிளகு, சின்ன வெங்காயம் இதை நெய்யில் வதக்கி தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் நம்ம சாப்பிட்டுட்டே வந்தோம்னா உடலில் ஏற்படக்கூடிய கபம் தொடர்பாக ஏற்படக்கூடிய பல நோய்கள் இதில் வந்து குணமாகுதுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்த தூதுவளை முழு தாவரமுமே நமக்கு மருத்துவ குணம் நிறைந்தது தான். இந்த தூதுவளை காய்கள் இருக்கு இல்லையா, இதில் வந்து ஊறுகாய் செய்து சாப்பிட்றது நம்ம வழக்கத்தில் இருக்குது. அதே மாதிரி இந்த தூதுவளை காயை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நல்லா உலர்த்தி பற்பொடிகளில் சேர்த்துக்கலாம். பொதுவாக இந்த கண்டங்கத்திரி அப்படின்னு சொல்கிற மூலிகையோட காயை வந்து பல்பொடியில் சேர்ப்பாங்க. அதே மாதிரி இந்த தூதுவளை இந்த தூதுவளை காயும் நம்ம என்ன பண்ணுறோம்னா ஊறுகாய் மாதிரி செய்தோ இல்லை வற்றல் மாதிரி செய்தோ நம்ம பயன்படுத்திக்கலாம். ஊறுகாயோ வற்றலோ சேர்த்து செய்து நம்ம பயன்படுத்தும் பொழுது இதில் வந்து நிறைய ஒரு health பெனிஃபிட்ஸ் நமக்கு கிடைக்குது. காயகற்ப முறைப்படியும் இதை நம்ம பயன்படுத்திக்கலாம். இதுக்கப்புறம் பார்த்தோம்னா திப்பிலியை தூதுவளை சாறில் பாவனை செய்து செய்யக்கூடிய மருந்து அவ்வளவு சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம லங்ஸில் எவ்வளவுதான் ஆழமாக நமக்கு வந்து இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் தொடர்ந்து பல வருடங்களாக நமக்கு குணமாகாமல் நுரையீரல் பிரச்சனைகள் இருக்கும் பட்சத்தில் நம்ம என்ன பண்ணலாம்னா நம்ம திப்பிலியை வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த திப்பிலியை கொஞ்சம் ஒரு நூறு கிராம் அளவுக்கு எடுத்துட்டு இது மூழ்கிற அளவுக்கு நம்ம தூதுவளை சாறு விட்டு இரவு நேரத்துல நம்ம ஊற வச்சிடணும். இரவு நேரத்துல நல்லா இது ஊற வச்சதுக்கப்புறம் காலையில் இது வெயிலில் உலர்த்தணும். இந்த மாதிரி திரும்ப உலர்ந்ததுக்கப்புறம் திரும்பவும் நம்ம வந்து இந்த தூதுவளை சாறை திப்பிலியில் விட்டுடணும். இரவு நல்லா ஊறணும், காலையில் இதை நம்ம உலர்த்திக்கணும். இதே மாதிரி மூன்று முறை நம்ம செய்து திரும்ப திரும்ப செய்து அதை வந்து நம்ம பயன்படுத்திக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். இதை மருந்து நல்லா உலர்த்தி எடுத்ததுக்கப்புறம் இதை நல்லா பவுடர் பண்ணி ஜலிச்சு எடுத்து வச்சுக்கணும். ஸோ ஃபைன் பவுடராக நமக்கு இருந்தால் ரொம்ப நல்லது. இந்த நம்ம திப்பிலி தூதுவளை கற்பத்தை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா தேனில் கலந்து சாப்பிட போகிறோம். எந்தெந்த பிரச்சனைகளுக்கு அப்படின்னா தொடர்ந்து இருமல் இருக்குது, ஆஸ்மா இருக்குது, வீசிங் இருக்குது, ஆண்மை தொடர்பான பிரச்சனைகள் இருக்குது, நரம்பு தளர்ச்சி இருக்குது. ஸோ நரம்புகளை வன்மையாக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஆட்டிசம் மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு, ஆட்டிசம் இன்றைக்கு நிறைய குழந்தைகளுக்கு இந்த ஆட்டிசம் பிரச்சனைகள் வந்து இருக்குது. இதை குணமாக்கணும் அப்படின்னா இந்த திப்பிலியும் தூதுவளையும் சேர்ந்து கற்பத்தை நம்ம பவுடர் பண்ணி ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கோம். இதை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ இதை வந்து தொடர்ந்து நம்ம தேனில் கலந்து தினமும் காலையில் உணவுக்கு முன் நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா உடலுக்கு அதிகமான வலிமை உண்டாக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது தான் இந்த தூதுவளை. அதுக்கப்புறம் நம்ம உடலில் ஏற்படக்கூடிய வலிகள், இடுப்பு சம்மந்தப்பட்ட வலிகள் இருக்குது, இடுப்புல இருந்து கால் வரைக்கும் நமக்கு அதிகப்படியான வலி இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க, கை கால்கள் எல்லாம் ரொம்ப அலைச்சலாக இருக்குது, இதில் வந்து நம்ம எப்படி cure பண்ண போகிறோம், காலைல எந்திரிக்கும் போதே ரொம்ப வலி இருக்குன்றவங்க தூதுவளையை நம்ம சூப் மாதிரி வச்சு தாராளமாக குடிக்கலாம். இந்த சூப்பில் நம்ம வந்து இஞ்சி, பூண்டு, தூதுவளை இலைகள், மிளகு, சீரகம் சேர்த்து இதில் வந்து ஒரு இரண்டு கிளாஸ் தண்ணீர் விடுறோன்னா அதை ஒரு கிளாஸாக வர வரைக்கும் நல்லா கொதிக்க வைக்கணும். ஸோ இந்த தூதுவளை சூப்பை நம்ம ஒரு நாள் விட்டு ஒரு நாளோ இரண்டு நாட்களுக்கு ஒரு முறையோ குடிச்சிட்டு வந்தோம்னா மழைக்காலங்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளாக இருந்தாலும் கபம் தொடர்பாக ஏற்படக்கூடிய பிரச்சனைகளாக இருந்தாலும் மிக விரைவில் இது வந்து குணமாகுது அப்படின்னு சொல்லலாம். தூதுவளையிலே வெண் தூதுவளை அப்படின்னு இருக்கு. இந்த வெள்ளை தூதுவளையை நம்ம கண் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கும் பயன்படுத்தலாம். ஏன்னா சாதாரணமாக நம்ம இருக்கக்கூடிய தூதுவளையை விட வெண் தூதுவளை அதிகமான மருத்துவ குணங்கள் நிறைந்ததுன்னு சொல்லலாம். இந்த வெண் தூதுவளையை நம்ம என்ன பண்ண போறோம்னா தேங்காய் எண்ணெயில வெண் தூதுவளை மலர்களை வந்து போட்டு வெயிலில் வைக்கணும். ஸோ வெயிலில் வச்சு எடுக்கும் பொழுது தொடர்ந்து நம்ம வந்து இது ஒரு ஒரு வாரத்துலேருந்து ஏழு நாட்கள்லேருந்து பத்து நாட்கள் வரைக்கும் வெண் தூதுவளை பூக்களை நம்ம தேங்காய் எண்ணெயில் போட்டு வெயிலில் வைக்கணும்.
வெயிலில் வைக்கும்போது அதோட சத்துக்கள் எல்லாமே நிறைந்து நமக்கு கிடைக்கும். இந்த எண்ணெயை நம்ம கண் சம்மந்தப்பட்ட நோய்கள் இருக்கிறவங்க கண்களில் விட்டுட்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம இந்த தூதுவளையை பயன்படுத்திட்டே வரும்போது நிறைய பலன்கள் வந்து நம்ம அடைய முடியும். நம்ம கிளினிக்லேயே வந்து பார்த்தோம்னா இந்த கபம் தொடர்பாக, அதாவது டிபி, சிலர் சொல்லுவாங்க லங்ஸில் எனக்கு டிபி இருக்குது, போனில் இருக்குது, யூட்ரஸில் இருக்குது, குடல் பகுதிகளில் இருக்குது, இந்த மாதிரி இடங்களில் இருக்கக்கூடிய டிபி எல்லாத்தையுமே குணமாக்கணும் அப்படின்னா இந்த தூதுவளை கற்பத்தை நம்ம பயன்படுத்துகிறோம். அதே மாதிரி தூதுவளை மூலிகையோடு கோஷ்ணம் இது ரெண்டுமே சேர்த்து நெய்யில் காய்ச்சி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இது வந்து கற்ப காயக்கற்ப முறையில் இதுவும் ரொம்ப சிறந்தது. இந்த தூதுவளை சாறு எடுத்து நெய்யில் கலந்து நல்லா கொதிக்க வச்சு கோஷ்டம் பவுடர் ஒரு ஸ்பூனோ இல்லை ரெண்டு ஸ்பூனோ சேர்ந்து நல்லா கலந்து வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். இந்த நெய்யை, தூதுவளை நெய்யை நம்ம வந்து குடிச்சிட்டே வரும்போது நரம்பு சம்மந்தப்பட்ட நோய்கள், கபம் சம்மந்தப்பட்ட நோய்கள், ஆட்டிசம் மூளை வளர்ச்சி குறைபாடு இருக்கக்கூடிய குழந்தைகளோ இல்லை ஹைப்பர் ஆக்டிவிட்டி சில்ட்ரனுக்கோ இதை நம்ம பயன்படுத்தலாம். நிறைய மருத்துவ குணங்கள் நிறைந்த தூதுவளையை பற்றி இந்த பதிவில் பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.